Hey all, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் lover அப்படிங்கிற மூவியை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த மூவியை பற்றி ரிவ்யூலாம் நான் உங்ககிட்ட பேச வரல. ஸோ இந்த மூவியை பார்த்து எனக்கு அதில் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னவோ அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஸோ சிம்பிளாக பார்த்தீங்கன்னா இந்த கதை அழகான ஒரு காதல் கதையாக ஸ்டார்ட் ஆகுது. காலேஜில் ஆரம்பிச்ச ஒரு அழகான லவ் ஸ்டோரி பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து எப்படி அவங்களுக்குள்ள பிரிவினையாக வந்து முடியுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோலாம் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹீரோ ஹீரோயின் வந்து ரெண்டு பேருக்குமே ஒரு க்யூட்டான லவ் ஸ்டோரியை காட்டுறாங்க. லவ் ஸ்டோரி காட்டுறது ஆரம்பிச்சதுக்கப்புறமேட்டு காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஜாப் போறாங்க நம்ம ஹீரோயின். பட் ஆனால் நம்ம ஹீரோ கிட்ட வந்து சொல்லாம கொள்ளாம அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வெளியில போறாங்க. பட் ஆனால் நம்ம ஹீரோக்கு இது எதுவுமே தெரியாது. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரோட ஆண்டர்பிரினர் ஆகணும், ஒரு கெஃபே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ட்ரை பண்றாரு. சேரக்கூடாத சேர்க்குங்கிற மாதிரி இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு கையில தான் காசு பொரலும்னு சொல்ற மாதிரி அவரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா ஹீரோட ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா கஞ்சா அடிச்சுக்கிட்டு பெண்கள் சவகவாசம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த மாதிரி ஒரு டைப், ஒரு ரொம்ப ஒரு கெட்டவங்கன்னு கூட சொல்லலாம் கேரக்டர் வைஸ். ஸோ அந்த மாதிரி இருக்க ஒருத்தவங்க கூட தான் நம்ம ஹீரோ என்ன பண்றாப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாரு. Because one and only reason என்னன்னா அந்த கேஷ் இருக்கு அவர்கிட்ட, பார்ட்னர்ஷிப் போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு கெஃபே வந்து நல்லா ரன் பண்ணலாம், சொந்தமா ஒரு தொழில் தொடங்கலான்ற ஒரு நல்ல எண்ணத்துல அவர் அப்படி பண்றாரு. பட் ஆனா அது அவருக்கே வந்து ஆப்பா முடிகிற மாதிரி எப்படி வந்து முடியுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கடைசியில் அவராலே பிரச்சனை வந்து ஹீரோ வந்து என்ன பண்றாருன்னா அந்த பார்ட்னர்ஷிப்பே வேண்டான்ற மாதிரி சொல்லிட்டு வர மாதிரி சுச்சுவேஷனும் காட்டுறாங்க. எதனால ஹீரோயின் ஹீரோ கிட்ட சொல்லாம வந்து வெளியில போறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஹீரோவோட ரெஸ்ட்ரிக்ஷன், அவரோட பொசசிவ்னஸா இருக்கலாம், இல்ல எதுவா வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி என்கிட்ட சொல்லாம அவர் வந்து ஹீரோவோட இன்டென்ஷன், அதாவது ஹீரோயின் வந்து அவங்க ஃப்ரெண்டா பழகுறவங்க வந்து அந்த இன்டென்ஷன் ஹீரோயினை பாக்குறது கரெக்டா இல்ல அப்படிங்கறதுனால ஹீரோ ரெஸ்ட்ரிக்ட் பண்றாப்ல, வெளில போகாத, இவங்களுக்கு ஏதோ அவங்க ஃப்ரீடமா பறிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இல்ல நான் போயே ஆவேன்னு சொல்லிட்டு அதை மீறி வந்து நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அவங்க வந்து போறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஹீரோ கிட்ட சொன்னா எவரு எங்க அவர் மனசு கஷ்டப்பட போறாரோ அப்படின்றதுனால நம்ம ஹீரோ கிட்ட சொல்லாம ஹீரோயின் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வெளியில போயிட்டு கேட்கும் போதெல்லாம் நான் இந்த மாதிரி வெளியில இருக்கேன், ஊருக்கு போயிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு நிறைய ரீல் விடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோக்கு இது தெரிஞ்சா அவர் மனசு கஷ்டப்படுவார்னு நினைக்கிறாங்க. பட் ஆனா இந்த உண்மை அவருக்கு தெரியும் போது தான் ஒரு சைக்கோ மாதிரி ரொம்பவே டென்ஷன் ஆகி கஷ்டப்படுறாரு. யாருக்கா இருந்தாலும் நம்ம ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா இதுதான் பண்றேன், இதுதான் பண்ண போறேன், இல்ல இதுதான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி வெளி ஒளிமறைவு இல்லாம நம்ம சொல்லி திட்டு வாங்கிக்கிறதுங்கிறது வேற, சொல்லாம எங்க நம்ம பாட்ட கஷ்டப்பட போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில உண்மை தெரியும் போது அதை ஃபேஸ் பண்ற வழிங்கிறதே வேற இருந்தாங்க சொல்லணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஹீரோ வழியில இருக்காரு. ஆஃப்டர் that இதே மாதிரி லவ் பண்ண ஸ்டார்டிங்ல நல்லா இருந்தாங்க. அப்புறமேட்டு கிளாஷஸ் வருது, சொல்லாம இவங்க வெளில போறது, அவரும் பாவம் பிடிக்காது ஜாபுக்கு போறது. அவருக்கு ஒரு சைட் ஃபுல் டென்ஷன் என்னன்னா நம்மளால கடை வைக்க முடியல, இனிமே ஆண்டர்பிரினர் ஆசைப்பட்டோமே அது முடியல, லைஃப் இன்னும் இப்படி இருக்கே. அது மட்டும் இல்லாம ஹீரோட அப்பா பாத்தீங்கன்னா கேரக்டர் சரியில்லை. ஹீரோட அப்பாவோட கேரக்டர் சரியில்லாம அவர் என்ன பண்றாருன்னா இன்னொரு கேர்ள் கூட அஃபேரா இருக்காரு. அவங்க அம்மா அப்பாவோ ஒரு எம்ப்ளாயா வந்து லாஸ்ட் ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோ சைட்ல இத்தனை ஹெக்டிக் ப்ரெஷர்ஸ் இருக்கு. பட் ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஹீரோயின் பர்ஸ்ட் ஆயிட்டு ஆயிட்டு என்னால இது போல உன் கூட வாழ முடியாது, சீரியஸா என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ இதை ஆக்வர்டா பேசிக்கிட்டு இவ்வளோ கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன்ல ஃப்ரீடமே எனக்கான ஃப்ரீடமே இல்லை, நான் இது கிடையாதுன்னு சொல்லிட்டு ஹீரோயின் என்ன பண்றாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க. பட் ஆனால் ஹீரோ வந்து என்ன பண்றாருன்னா, எங்க விட்டுட்டு போற, நான் உன்னை ட்ரூவா லவ் பண்ணேன், என்னை விட்டு நீ எப்படி போகலான்னு சொல்லி பின்னாடியே போயிட்டு ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளில போகும்போது அங்கேயே இவர் வந்து போயிட்டு அவுட் ஆஃப் ஸ்டேஷன்லையும் இவங்களுக்காகவே இருந்து இவங்களுக்காகவே டான்ஸ் பண்ணி எல்லாமே பண்ணி ஹீரோ எவ்வளவோ ட்ரை பண்றாரு. கடைசி வரைக்கும் ஹீரோயின் வந்து it's over it's ஓவர்னு சொல்றாங்களே தவிர்த்து கஷ்டம் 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 மட்டும்தான் நான் பாக்குறேன், உங்ககிட்ட ஃப்ரீடம் இல்லை இல்லைன்னு தான் பாக்குறாங்களே தவிர்த்து ஹீரோக்கு இன்னொரு சான்ஸ் கடைசி வரைக்கும் கொடுக்கவே இல்லை. ஸோ ஆல்ரெடி கொடுத்த சான்ஸுமே அவர் வந்து குடிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால எல்லாமே அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சான்ஸும் கொடுக்கல. ஸோ இதுக்கு மேலே எல்லாமே எவ்ரி திங் is ஓவர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ் மாதிரி ஹீரோயின் அவங்க அம்மாக்கெல்லாம் ஹீரோட அம்மாக்கெல்லாம் ஃபோன் பண்ணி இது மாதிரி எல்லாமே முடிஞ்சிருச்சு ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ஃபைனலாக என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹீரோ வந்து இந்த மாதிரி ஹீரோ வந்து நீ எதனால என்ன அவாய்ட் பண்றேன்னு தெரியும், மதன் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மதன்றது அந்த கேரக்டரோட பிளாகர் ஒருத்தர் வந்து அவங்களோட டீம் லீடரா இருக்க மாதிரி ஒரு சுச்சுவேஷன் காட்டுவாங்க. அவர் தான் வந்து அவர் தானே உனக்கு அஃபர் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிடுவாரு. என்னை இவ்வளவுதான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயின் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அப்படியே கத்த ஆரம்பிப்பாங்க. கத்த ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டு எந்திரிச்சு ஹீரோ வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆயிட்டு இவர் நம்ம எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஏத்துக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, போயிட்டு ஒரு இடத்துல பீச்ல வந்து உட்காருவாரு. உட்காரும் போது போனு சுவிச் ஆஃப் ஆயிடும். ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பதறி அடிச்சுட்டு ஏன் இப்படி வந்த, எனக்கு சொல்லாம வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கத்துவாங்க. கத்தும் போது கூட ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா, ஹீரோயின் கையை பிடிப்பாரு. கையை பிடிச்சிட்டு இங்க பாரு எனக்கு இன்னொரு சான்ஸ் தரமாட்டே அப்படிங்கும் போது ஹீரோயின் நறுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்பாங்க. இந்த வார்த்தையில தான் ஹீரோ ஹீரோயினே தூக்கி எறிஞ்சிட்டு போவாரு. என்ன வார்த்தைனா, உங்க அப்பா இப்படிப்பட்டவருன்னு தெரிஞ்சு உங்க அம்மா இந்த மாதிரி வந்தா இன்னொரு சான்ஸ் உங்க அம்மா கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதனால ஹீரோ என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஹீரோயினையே கட் பண்ணிட்டு பாய் அப்படின்ட்டு போயிடுவாரு. ஏன் இந்த வார்த்தையில என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க ஹீரோக்கும் அவங்க அப்பாவுக்கும் வித்தியாசம் இல்லையா, அவ மட்டும்தான் என் லைஃப் அப்படின்னு சொல்லி ஹீரோ ஒருவனுக்கு ஒருத்திங்கிற மாதிரி இவ்வளவு மட்டும்தான் எல்லா விஷயமாவும் பார்த்தாங்க அந்த ஹீரோயினை. ஆனா அவங்க அப்பா அப்படி கிடையாது. அந்த கேரக்டர் கூட இந்த கேரக்டர் கம்பேர் பண்ணும்போது there is no love, அந்த இடத்துல லவ்வே இல்லை அப்படின்ற மாதிரி ஹீரோ என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கெட் ஆஃப் ஆயிட்டு அவர் பாட்டு கிளம்பி போயிடுறாரு. இந்த ஹீரோ அப்புறமேட்டு வந்து ஊர்ல இருந்து வந்துடுறாங்க. எல்லாருக்கிட்டையுமே கொஞ்சம் மர்ஜ் ஆயிட்டாரு அவர் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம். அப்புறமேட்டு எல்லாரும் பாய் சொல்லிட்டு போகும்போது ஹீரோயின் மட்டும் கூப்பிட்டுட்டே இருக்காங்க, அவர் கண்டுக்கவே இல்லை. எவ்ரி திங் is ஓவர்ன்ற மாதிரி சொல்லி ஹீரோ வந்து பாய்ன்னு சொல்லி சொல்லாம சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போயிடுவாரு. ஸோ போனதுக்கு அப்புறமே ஃபைனலா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, டூ இயர்ஸ் ஆகுது. டூ இயர்ஸ்க்கு அப்புறமேட்டு ஹீரோ நினைச்ச மாதிரி ஒரு கெஃபே ஓப்பன் பண்ணிடுவாரு. ஸோ அப்புறமேட்டு அவருக்கு மூணு கெஃபே ஓப்பன் பண்றதுக்கான ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வைக்கிறதுக்கான ஆஃபரும் வரும். சந்தோஷமா வந்து சொல்லும் போது இது அவ பெர்ஃப்யூம் ஸ்மெல் ஆச்சேடா அப்படின்ற மாதிரி ஒரு lover பெர்ஃப்யூம் ஸ்மெல்ல வந்து சொல்லும் போது பார்க்கும்போது அவங்க lover இருக்காங்க. அவங்க அப்போ வந்து இங்க நியூ கம்பெனில தான் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, ஹைக் கிடைச்சு. ஸோ அப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹாய் எப்படி இருக்கு அப்படின்னு, ஓ இது உன்னோட கெஃபேவா சூப்பர் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது Thanks அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச போது கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றும் சேரவே மாட்டாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா பாய்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ ரிலேஷன்ஷிப்ல இதுல இருந்து என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கலாம், ஸ்டார்டிங் சந்தோஷமா இருந்து எவ்வளோ எல்லாமே ஆரம்பத்துல நம்ம குழந்தையா இருக்கும், கடைசி வரைக்கும் குழந்தையாவே இருக்கும் கிடையாது. ஒவ்வொரு மென்டாலிட்டி மாறுற மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்ல ஸ்டார்டிங்ல நம்ம நல்லா இருக்கோம், இப்போ சண்டை வருது அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு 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 நெருக்கமாறோன்றது அர்த்தம். அதனால ரிலேஷன்ஷிப்ல வர சண்டைகள் இருக்கலாம், ஆனா அது சந்தேகமா என்னைக்குமே மாறிடவும் கூடாது. அவங்க தப்பா என்னைக்குமே போர்ட்ரேட் பண்ணி பேசிடக்கூடாது. அப்படி போர்ட்ரேட் பண்ணோம்னா கண்ணாடிங்கிறது கண்ணாடி துண்டு கீழே வந்து உடஞ்சா அது ஒட்ட வைக்கலாம், ஆனா அந்த விரிசல் கண்டிப்பா இருக்குமே தவிர்த்து பியூர் மறுபடியும் புது கண்ணாடியா அந்த கண்ணாடி ஆக்க முடியாது. வேற கண்ணாடி வாங்க தான் முடியும், அதே கண்ணாடி ஒட்ட வைக்க முடியுமா? அந்த மாதிரி தாங்க லைஃப். சந்தேகம் இருக்கக்கூடாது லைஃப்ல என்னைக்குமே, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். சந்தோஷப்படவும் நமக்கு ஏதாவது டவுட்ஸ் வருதா, அவங்க மேலே எனக்கு சந்தேகம் வர மாதிரி ஏதாவது இருக்கா, ஓப்பனா நீங்க வந்து ஒரு சஜஷனா கேளுங்க, எப்பா இந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாமே தவிர்த்து அவங்களை என்னைக்குமே நம்ம இன்னொருத்தர் கூட தப்பா கம்பேர் பண்ணியோ இல்லை அவங்களோட கேரக்டர் தப்பா பேசிட்டோம்னா எவ்ரி திங் is ஓவர்ன்றதை இந்த படத்தை அழகா சொல்லியிருக்காங்க. நான் பார்த்த இந்த மூவி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ உங்க கமெண்ட்ஸ் என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ் சொல்லுங்க. Thank you.